கதை: வயல்வெளியில் தொடங்கிய மாற்றம். ஒரு பசுமையான கிராமம். காலை வெயில் மெதுவாக வயல்வெளியில் பரவியிருந்தது. நெற்பயிர்கள் காற்றில் ஆடியது. வயலின் நடுவே இரண்டு இளைஞர்கள் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒருவர் கார்த்தி, மற்றவர் செந்தில். கார்த்தி வயலை பார்த்தபடி சொன்னான், நம்ம ஊரு அழகாதான் இருக்கு, ஆனா ஏதோ குறை இருக்கிற மாதிரி தோணுது. செந்தில் சிரித்தான். குறை இல்லாம எங்க இருக்குது கார்த்தி, ஆனா யாரும் பேச மாட்டாங்க. அந்த நேரம் வயல்வெளியின் மறுபுறம் சில ஊர் மக்கள் நடந்து வந்தார்கள். வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள். அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். கால்வாய் சுத்தம் பண்ணல, தண்ணீர் சரியா வரல, இளைஞர்கள் எல்லாம் வேலைக்காக வெளியூருக்கு போயிடுறாங்க. இந்த வார்த்தைகள் கார்த்தியும் செந்திலும் கேட்டார்கள். செந்தில் மெதுவாக சொன்னான், பேசுறது மட்டும் போதாது, யாராவது ஆரம்பிக்கணும். கார்த்தி திடீரென முடிவு எடுத்தான். நாம தான் ஆரம்பிப்போம். மறுநாள் மாலை அவர்கள் இருவரும் மரத்தடியில் ஊர் மக்களை கூப்பிட்டார்கள். முதலில் யாரும் அதிகமாக பேசவில்லை. சிலர் சந்தேகமாக பார்த்தார்கள். இரண்டு பசங்க என்ன பண்ண போறாங்க என்று சிலர் கிசுகிசுத்தார்கள். கார்த்தி துணிச்சலாக பேசினான். இது நம்ம ஊரு, பிரச்சனை நம்முடையது, தீர்வு கூட நம்ம கையில தான். செந்தில் தொடர்ந்தான். அரசு வரும் வரை காத்திருக்காமல் நாமே கால்வாய் சுத்தம் பண்ணலாம். அந்த வார்த்தைகள் மூதாட்டி ஒருவரின் மனதை தொடர்ந்தது. நல்லதுதான்ப்பா என்று அவள் சொன்னாள். மெதுவாக மற்றவர்களும் சம்மதித்தார்கள். அடுத்த நாள் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து கால்வாய் சுத்தம் செய்தார்கள். குழந்தைகள் கூட சிறிய வேலைகளில் உதவினார்கள்.
சில நாட்களில் தண்ணீர் ஓடத் தொடங்கியது. வயல்கள் மீண்டும் பசுமை அடைந்தது. ஊர் மக்கள் இரு இளைஞர்களை பெருமையாக பார்த்தார்கள். இவங்க தான் நம்ம ஊரின் எதிர்காலம் என்று ஒருவர் சொன்னார். கார்த்தி சிரித்தான். நாங்க மட்டும் இல்ல, இந்த ஊர் எல்லாரும் தான். வயல்வெளியில் நின்ற அந்த இரு இளைஞர்களின் பேச்சு ஒரு பெரிய மாற்றத்தின் தொடக்கமாக மாறியது. மாற்றம் பெரிய இடத்திலிருந்து வராது, ஒரு நல்ல எண்ணத்திலிருந்துதான் தொடங்கும்.